திருப்பதி பெருமாள் கோயில் வந்து ரொம்ப புனிதத்துவம் வாய்ந்தது. இந்துக்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலம் அது. அந்த திருப்பதி பிரசாதம் இருக்கே லட்டு, அதுவும் கூட ரொம்ப புனிதமானதாக கருதக்கூடியது. இப்போ அதில் வந்து அந்த லட்டு செய்கிற நெய்யில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்ற ஒரு சர்ச்சையை வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இன்னும் கூட ஆய்வு முடிவுகள், தெளிவான ஆய்வு முடிவுகள் இன்னும் வரல. ஆனால் அந்த நெய்யில் வந்து மிருக கொழுப்புகள்லாம் கலந்துருக்கா அப்படின்ற கேள்விலாம் எழுப்புறாங்க. மிருக கொழுப்புன்னு இல்லை, ஏதோ ஒரு விதமான கலப்படம் கூட இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
நம்ம எதுக்கு சார் அதை போய் பார்க்கணும்? அதை நம்ம பார்க்கவே தேவையில்லை ஆக்சுவலி. இப்போ அது பொதுமக்கள் என்ன நினைக்க, அது ஹிந்து சென்டிமெண்ட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை.
இல்லை, ஹிந்து சென்டிமெண்ட்ல அது.
ஏன்னா அது வந்து எந்த ஹிந்துவோட சென்டிமெண்ட்டுன்னு வரும் இல்லையா? நீங்கள் பாட்டு பொத்தம் பொதுவாக ஹிந்து சென்டிமெண்ட்னா மாட்டுக்கறி சாப்பிட்ற ஹிந்துஸ் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அது சென்டிமெண்ட் இல்லை. அப்போ அந்த கோயிலோட வரலாறுலேருந்து நம்ம வரணும். அந்த கோயிலை பற்றி நிறைய வித்தியாசமான தரவுகள் நமக்கு கிடைக்கிது. நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருக்கிறது வந்து ஒரு அம்மன் சிலை. அந்த காலத்துலலாம் அம்மனுக்கு சிலைகள் இருக்கும்ல. நம்ம ஊரில் வந்து உண்ணாமுலை, பாலகுஜாம்பாள், அபித குஜாம்பாள் அப்படின்னா குழந்தை மாதிரி இருக்கிற வளரிலும் பருவத்தில் இருக்கிற ஒரு பெண்ணோட அந்த மார்பகங்களோடு இருக்கிற அந்த பெண் சாமிக்கு தான் இந்த குஜாம்பாள் குஜாம்பாள்னு பேர் வரும். அப்போ அங்கே இருக்கிறதும் பாலா தான், பாலாஜி இது. அப்போ பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெண் தன்மை கொண்ட ஒரு சிலைக்கு தான் அவங்க அபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா பெண் மாதிரி தான் தெரியுது. முன்ன வந்து நக்கீரனில் ஒருத்தர், அது புக்காக கூட அப்புறம் வந்திருக்கு, இந்து மதம் எங்கே போகிறதுன்னு ஒரு புக் வந்தது. அக்னிகோத்தம் ராமானுஜ தாத்தாச்சாரியார்னு ஒரு வைஷ்ணவ மதத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் தான் அந்த புத்தகத்தை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தார்.
ஆமா.
அவரோட புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சிலையை நான் நேரில் போய் பார்த்துருக்கேன், அதுக்கு பின்னல்லாம் இருக்குது, அது ஒரு பெண்ணோட சிலை அப்படின்னு அவர் அந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு.
இல்லை, அதான் இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அந்த இந்து மதம் எங்கே போகிறதுன்ற புக்கில் அது இருக்கு, இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் வருது.
ம் இருக்கலாம்னா அது நம்ம என்னன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும், ஃபேக்ட் செக் பண்ணிக்கணும். அது ஆனா பெண்
இல்லை, என்னன்னா இப்போ அது வந்து நீங்க சொல்ற மாதிரியே பெரிய கூந்தல் இருக்குன்னா, இப்போ அந்த காலத்துல ஆண்களும் கூந்தல் வச்சுட்டு இருந்தாங்கல்ல.
வச்சிருந்துருக்கலாம். ஆண்களுக்கும் அந்த காலத்துல மார்பகம் இருந்தா நமக்கு தெரியல, அது நம்ம அப்புறம்
இல்லை, அந்த காலத்து சிலைகள் வடிக்கும் போது ஆண்களுக்கும் கூட அந்த மாதிரி மார்பகங்கள் இது வச்சுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது அது என்னன்றது நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். பட்
அலங்காரம் கூட இப்போ அந்த காலத்துல ராஜாக்களே வந்து அலங்காரம் பண்ணிக்கிறது உண்டு. இப்போ மூக்குத்தி போடுறதா இருக்கலாம், கம்மல் அதெல்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், புல்லாக்கு போட்டதெல்லாம்.
அதனால அந்த கன்ஃபியூஷனும் இருக்கு அதுல.
ஸோ அது வந்து பெண் சிலையா ஆண் சிலையான்றதே ஃபஸ்ட்டு ஒரிஜினல் கன்ஃபியூஷனே அதுதான். அது பெண்ணா ஆனா, அது வெங்கடா சலபதியா இல்லை வெங்கடா அது பெண்ணா, அது அது வந்து ஏழு மலையாளா அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஏழுமலையான்.
பாலாவா பாலாஜியா அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மளால் அதை பார்க்க முடியாது, பொதுமக்கள் தானே அதை கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது வந்து அது எந்த சாமிக்கு உண்டானது? அது ஜெயின தலமாகவும் இருக்குது, பௌத்த தலமாகவும் இருக்குது, வைணவ தலமாகவும் இருக்குது, பொது இந்துக்களோட தலமாகவும் இருக்குது, அனைத்து பேருக்குமான தலமாகவும் இருக்குன்றதுனால
இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அது முருகரா கூட இருக்கலாம் அப்படின்னுவாங்க.
அது முருகராக இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இது இவ்வளோ கன்ஃபியூஷனுக்கு நடுவில் இப்போ திருப்பதியில் வந்து அது வந்து பெருமாள் தான் அப்படின்னு நிறுவியர் வந்து நம்ம ஸ்ரீராமானுஜர். அவர் தான் போய் சங்கு சக்கரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இல்லை இல்லை இனிமேலேருந்து நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம், இது வந்து பெருமாள் தான் அப்படின்னு அந்த மொமெண்ட்லேருந்து அது பெருமாள். அப்போ அது என்ன கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோமோ அந்த மத அடிப்படை வாதமாக அந்த அந்த சிலை மாறிடுது. அதுக்கு உண்டான பண்டிகை, அதுக்கு உண்டான பண்டம் எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ லட்டு கொடுக்குறாங்க. பட் இன்னொருத்தர் சொல்கிறாரு, லட்டு வந்து ஒரிஜினலி திருப்பதியில் ஏழுமலையானுக்கு உண்டான பிரசாதமே கிடையாது, லட்டு வந்து வெளியிலேருந்து அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக விநியோகிக்கிறாங்களே தவிர நீங்கள் ஆகம விதிப்படி லட்டு வந்து பெருமாளுக்கு பிரசாதமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் நாம தான் போட்டிருக்காரு. இப்போ யார் சொல்கிறத நம்ம எடுத்துக்கிறது நமக்கு தெரியும்.
இல்ல வேற யாரு வேற என்ன ஸ்வீட் கொடுக்க முடியாங்க?
பெருமாள் கோயிலில் லட்டு பிரசாதம் கிடையாது, பொங்கல் சுண்டல் அதெல்லாம் தானே நெய்வேத்தியம், வடை அதெல்லாம் தான் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அது பெருமாள் கோயிலாகவே நமக்கு தெரியாதுன்றதுனால இது அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும். பட் இப்போது இன்னொரு கேள்வி அவங்க எழுப்புறது என்னென்னா, இது வந்து கவர்மெண்ட்டில் அக்மார்க் முத்திரையிட்ட நெய் தான் வாங்கணும்னு அந்த தேவஸ்தானத்தோட போர்டு வந்து ஏற்கனவே ரூல்ஸ் வச்சுருக்கிறாங்க. அக்மார்க் முத்திரை யாரோடது? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட, யூனியன் கவர்மெண்ட்டோடது. அப்போ யூனியன் கவர்மெண்ட் அக்மார்க் முத்திரை போட்டு அனுப்புனதை யூனியன் கவர்மெண்ட்டை தானே கேள்வி கேட்கணும். நீங்கள் எதுக்கு இப்போ பப்ளிக்கில் வந்து மீடியாவில் ப்ரெஸ் மாதிரி கொடுக்குறீங்க? நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்கள், நெய்யில் கலப்படம் ஆயிடுச்சு, கலப்படம் எப்படி வந்தது, அப்போ மீதி இருக்கிற அக்மார்க் நெய்யெல்லாம் செக் பண்ணுங்கள், அக்மார்க்கே முதல்ல ஒழுங்காக வேலை செய்தா இல்லையா அப்படின்னு எவ்வளோ கேள்விகள் இருக்குது. அது அரசாங்கத்தின் தலைமை பகுதியில் பதவியில் இருக்கிற மிஸ்டர் சந்திரபாபு நாயுடுவே அதை பண்ணியிருக்கலாமே. எதுக்கு மீடியாவில் வந்து சாதாரண ஒரு ஆக்டிவிஸ்ட் மாதிரி அவர் அதை சொல்லணும்?
அதுவும் புரட்டாசி மாசம் அது சொல்றாங்க.
புரட்டாசி மாதம் சொல்கிறதுனால இது இம்ப்ளான்ட்டு டூல் கிட்டு, இது வந்து ஹிந்துத்வா டூல் கிட்
ஏன்னா அது ஜூலை மாதமே அந்த ஆய்வு முடிவெல்லாம் வந்துடுதுன்னு சொல்றாங்க.
ரிப்போர்ட் வந்துருச்சு. இப்போ வந்து மக்களை வந்து இந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுத்தி அவங்கள வந்து உணர்ச்சி கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி, ஆஹா இந்து மதத்துக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்தா,
இப்ப பரிகாரம் பண்றாங்கல்ல, இப்ப திருப்பதியில பரிகாரம் பண்றாங்க. சந்திரபாபு நாயுடு வந்து விரதம் இருக்காரு, பவன் கல்யாண் விரதம் இருக்கிறதா சொல்றாங்க.
இப்போ சந்திரபாபு நாயுடு அவரோட ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணி நான் வந்து நேரடியாக திருப்பதி பெருமாளுக்கு சொந்தக்காரன் தெரியுமா காமிச்சிக்கிறதுக்காக, அவர் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற ஒரு தெலுங்கு ட்ராமாவாக கூட இருக்கலாம். நமக்கு தெரியாது, காலப்போக்கில் தான் தெரிய வரும். பட் இப்போத்துக்கு அக்மார்க்கில் பிரச்சனைனா அக்மார்க் முத்திரை யார் கொடுக்குறாங்களோ அவங்கள தானே கேள்வி கேட்கணும். முன்னாடி இருந்த சீஃப் மினிஸ்டர் போய் எல்லாத்துக்கும் அக்மார்க் முத்திரை குத்திட்டு வந்திருக்க மாட்டார் இல்லையா?
இல்ல அவர் வந்து ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலியை சேர்ந்தவர். அவர் வந்து சர்ச்சுக்கு போறவர், ப்ரேயர் பண்றவர். அதே சமயம் அவர் திருப்பதிக்கும் வராரு. திருப்பதிலையும் அவர் பக்தியோடலாம் அவருக்கு மரியாதை கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த பிலீஃபோடவும் தான் அவர் இருக்கிறாரு. ஆனா இப்ப துஷ்யந்த் அவர் இந்த சொற்பொழிவுலாம் பண்ணுவார் இல்லையா, அவர் கூட சொல்றாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனால இது நடந்திருக்க கூடும், அங்க வந்து திருப்பதி சுத்தி சில சர்ச்செல்லாம் இப்ப வந்துருச்சு அப்படின்றாரு.
இல்லை அப்படி நம்ம சொன்னா ஸோ இது வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மை. ஒரு சிறந்த ஹிந்து என்ன சொல்லணும்னா, நிஜமாவே ஹிந்து மதம் என்ன செய்யும்னா, ஏன் இப்போ இயேசு கிறிஸ்து கூட தான் நம்ம பெருமாள் மாதிரி தான் வரும், அவரும் ஒரு அவதாரம்னு சொல்லிடுவாங்க.
உண்மையான ஹிந்துவாக இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, எப்படி புத்தர் வந்து பெருமாளோட ஒரு தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் தான் புத்தர் அப்படின்னு அவரை பேந்தியனை இன்க்ளூட் பண்ணுற மாதிரி, இயேசு கிறிஸ்துன்னு அரேபியா தூரமாக இருக்குது, ஜெருசலம் கூட நம்ம ஊர் தான், அகண்ட பாரத்தில் ஜெருசலம் கூட வருங்க. இயேசு கிறிஸ்து கூட 33 கோடி தேவரில் ஒருத்தர், அவரும் நம்ம இந்து சாமி தான். நீங்கள் இயேசு கிறிஸ்துவ கும்பிட்டா கூட கிருஷ்ண பரமாத்மா கும்பிட்டா மாதிரி தான் அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மையான இந்து மத கோட்பாடு. இந்து மதம் எல்லாரையுமே யாரையுமே பகையவராகவே சொல்லாது, எல்லாம் நம்மால் தான், எல்லாம் நம்மால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வாசுதேவ குடும்பகம் இல்லையா, எல்லாம் நம்ம குடும்பம் தான், எல்லாம் நம்மால் தான், எல்லாம் பந்து மித்ரா தான் அப்படின்னு சொன்னாதான்.
இல்ல, இந்துன்றது வேற, இந்துத்துவா வேறன்னுலாம் பேசுறாங்களா?
அப்போ இந்து மதம் இப்படிதான் சொல்லியிருக்கோம். இந்து மதம் என்ன சொல்லியிருக்கோம், உண்மையான ஹிந்துன்றது யாருன்ற கேள்வி இப்போ வருது. அப்போ நம்ம மதங்களை இப்படி வேர்ட்டிக்கலாக பிரிப்போம். Hindu, Muslim, Christian, Buddhist, Jain, Confucius, Taoism ஏதோ நேர் நேராக பிரிக்கிறோம்ல. அப்படி பிரிக்காமல் நீங்கள் குறுக்கு வாக்கா இப்போ பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்னா, முதல் முதல்ல மனிதர்கள் தோன்றினப்போ மதம் என்பதை உருவாக்கியவர்கள் பெண்கள். பெண்கள் உருவாக்கின மதம் இருக்குல்ல, முதல் முதல்ல பெண்கள் பூசாரிணியா இருந்து பெண்கள் பூஜை செய்து பெண்கள் சாமியாடி பெண்கள் உடுக்கடிச்சு பெண்கள் சாமி கும்பிட்டாங்க இல்லையா, அந்த மதத்துக்கு பேர் ஹீத்தன் ரிலீஜன். ஹீத்தன் அப்படின்னா குடியானவர்கள், விவசாயம் பண்ண வயலும் வயல் சார்ந்த இடத்திலும் இருக்கிறவங்க, கும்பிடுற சாமி, கும்பிடுற தெய்வங்கள், வழிபாடு முறைகள், இந்த குடியானவ வழிபாடு முறைகளுக்கு ஹீத்தன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்போ ஹீத்தன்னா இந்த பொதுமக்கள், அதாவது கிறிஸ்துவத்துக்கு சேராத, ஜூடாயிசம்ல சேராத, இஸ்லாத்தில் சேராத புராண பூர்வகுடி மனிதர்களோட இந்த மதம் இருக்கு இல்லையா, மத கோட்பாடுகள், மத நம்பிக்கைகள், வழிபாட்டு முறைகள், இது எல்லாத்துக்கும் இருக்கிற காமன் நேம் வந்து ஹீத்தன். அப்போ இந்த ஹீத்தன் ரிலீஜன் எப்படின்னா, எல்லாம் நம்மளது தான், இந்த மொத்த பூமியும் நம்மளது தான், எல்லா பூமியில் எங்கே போனாலும் நம்ம சாமி தான். ஏன்னா அந்த கிராமப்புறங்கள் அந்த காலத்தில் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி 50 கிலோமீட்டருக்கு ஒரு கிராமம் இருக்கும், 50 கிலோமீட்டருக்கு ஒரு புது சாமியோட கோயில் இருக்கும், அங்கே ஒரு அம்மன் இருக்கும், அம்மன் அவர் அருள் பாலிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் நம்ம அம்மன் தான் விடு அப்படின்னு அவங்க சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் மக்கள் ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு சுபிட்சம் ஏற்படும், அவங்களுக்கு நிறைய கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். ஸோ எல்லா அம்மனும் நம்ம அம்மன், எல்லா சாமியும் நம்ம சாமி.
இல்ல, ஆனா இப்ப அங்க திருப்பதிக்கு போற இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விரதம் இருந்து தான் போறாங்க. இப்ப அங்க ஒரு இந்த மாதிரி இப்ப இது இருக்கா இல்லையான்றது தெரிய வரும்.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இப்போ துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்றதுக்காக நான் சொல்கிறேன்.
இப்ப ஒரு சர்ச்சை,
துஷ்யந்த் ஸ்ரீதர் உண்மையிலேயே வந்து வைணவ கோட்பாடை சேர்ந்தவராக இருந்தால் அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லியிருக்கவே கூடாது. ஏன்னா ஜெகன்மோகன் கிறிஸ்டியனாக எதுவாக இருந்தால் இருக்கட்டும், ஆனால் அவர் மனிதர், வாசுதேவ குடும்பத்தில் அவரும் சக மனுஷர். அவர் எந்த சாமியோட கும்பிட்டோம், அந்த சாமிக்குள்ளேயே ஒரு பெருமாள் இருக்காருன்னு சொன்னா தானே இவர் பெருமாள் நாமத்தை காப்பாற்றுற ஒரு பேச்சாளராக இருப்பார். அந்த சாமி வேறன்னு சொல்லிட்டாருன்னா அவர் ஆக்சுவலி மனிதர்களை புரிந்துக்கல, இந்து மதத்தை புரிந்துக்கல, வைணவ மதத்தையும் புரிந்து கொள்ளவில்லை. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அவர் படிச்சுட்டு ஒப்பிக்கிறாரு சார், இந்து மதம்ன்றது அது உள்ள இருக்கிற சூட்சமம், அது ஆண்களுக்கு எப்படி தெரியும்?
ஒரு ஸ்காலர் மாதிரி பேசுறாரு அவரு.
ஆண்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா இந்து மதத்தை உருவாக்கியவர்கள், எல்லா ஹீத்தன் மதத்தையும் உருவாக்குனவர்கள் பெண்கள்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்புறமா வந்து நாங்கள் உருவாக்கி ஒரு 10,000 வருஷம் கழித்து வந்து அதுக்கு பவர் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு ஓகே அந்த குதிரையை எங்களுக்கு கொடுத்துருங்க நாங்கள் ஓட்டுறோம்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்டேருந்து தட்டி பறித்து அவங்க வச்சுருக்கிறாங்க அந்த பவரை. ஆனால் கடை கோடி மனுஷிக்கிட்ட போய் இல்லைம்மா அது கிறிஸ்டியன் சாமிமா, அது ஹிந்து சாமிமா, அது முஸ்லீம் சாமிமான்னு ஒரு பெண்கிட்ட சொல்லி பாருங்களேன், அவங்களுக்கு மூணுமே சமம்னு சொல்லுவாங்க. என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பக்கத்தில் என்ன இடம் இருக்குதோ அங்கே எங்கே பூஜை போட்டால் எங்கே போய் ஓதிட்டு வந்தால் என் குழந்தைக்கு உடனே உடம்பு கேட்குதோ அந்த சாமி தான் என் சாமின்னு அந்த லேடி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருவாங்க. எந்த சாமி என் குழந்தை ஜுரத்தை சரி, அது டாக்டராக இருந்தால் கூட அந்த டாக்டரையும் சாமியாக்கி விட்ருவாங்க. டாக்டர் நீங்கள் தான் டாக்டர் தெய்வம்னு சொல்லிடுவாங்க. அப்படி சாமின்றதை அவங்க எதை பார்க்குறாங்கன்னா, எது என்னோட பிரச்சனை என் கோரிக்கையை நிறைவேற்றுகிறதோ அவன் அனைத்தும் சாமி அப்படின்றது தான் பொதுமக்களோட நிலைப்பாடு. அதுதான் குடியானவர்கள் ஹீத்தன் ரிலீஜனோட பேசிக் பிரின்சிபலே அதுதான். அப்போ எல்லா ஊரில் இருக்கிற எல்லா ஹீத்தன்ஸும் இப்படி தான் நினச்சிருக்காங்க, இப்படி தான் நடந்திருக்காங்க, எல்லாரையும் ஒன்றா தான் அவங்க பார்த்துருக்காங்க. அப்போ பெண் பார்க்குறதுக்கும் ஆண் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, ஆண் எப்படி பார்க்குறாங்கன்னா எல்லாத்தையும் ஒரு ஆதிக்கம், ஒரு மோனோபலைசேஷன். இது என்னோடது, நான் செய்தது சிறப்பு, அவனை விட எந்த சிறப்பு, எப்படி மயில் தோகை விரித்து அந்த தோகையோட இந்த தோகை பெருசுன்னு காமிச்சிக்குதோ, இதுலேயும் ஒரு ஸ்பாம் காம்படிஷன் மாதிரி இதுலேயும் ஒரு ஐடியா மீம் காம்படிஷன் வச்சுருக்காங்க. அங்கே வைஷ்ணவத்திலே ரெண்டு வைஷ்ணவம் வச்சுப்பாங்க, அவங்களுக்குள்ளே சண்டையை போட்டுப்பாங்க. இது பெருசா, தமிழ் பெருசா, தென்கலை பெருசா, நீ முன்னாடி பாட்டுமா பின்னாடி பாட்டுமா, அவங்க பெருசா இவங்க பெருசா, நீங்க வச்சிருக்கிறீங்க.
வடகலை தென்கலை,
ஏன்னா
அதுவும் தோசைக்கு அடிச்சுக்கிறாங்களே.
ஆண்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு போட்டி மனப்பான்மை இருக்கும், இருக்கணும். ஆண்களுக்குள்ள அந்த போட்டி மனப்பான்மை இருப்பது யாருக்கு நல்லதுன்னா பெண்களுக்கு நல்லது. சிறந்த ஆண் யாருன்னு தேர்வு செய்கிற அந்த பெண் இனத்திற்கு நல்லது. இப்போ இதுதான் இயற்கையில் இருக்க அமைப்புன்ற பட்சத்தில் இப்போ இந்த கான்டெக்ஸ்டில் நம்ம ஹிந்துவிசமை வச்சு பார்க்கும்போது இந்து மதத்தை பற்றி பேசுகிற எல்லாரும் பாருங்க ஆண்கள் தான் பேசுவாங்க. நீங்கள் ஸ்மார்த்தர், நீங்கள் வைணவர், நீங்கள் விசிஷ்டாத்வைதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க, நீங்கள் ஹிந்துவே கிடையாதே. உங்களுக்கு தான் தனியாக ஒரு பேர் இருக்குல்ல, ஸ்மார்த்தர்னு ஒரு பேர். நீங்கள் ஸ்மார்த்த மதத்தை பற்றி பேசுங்க, இந்து மதத்தை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அங்கே இருக்கிறது ஒரு பெண்ணின் சிலைன்னு நிரூபணங்கள் இருக்கும்போது, சந்தேகத்துக்கு இடமான ஒரு சிலை, அது பெண்ணாக கூட இருக்கலாம்ன்றப்போ அதை பற்றி பேசுகிற தகுதி யாருக்கு இருக்கும்? பூர்வக்குடி மனிதர்களுக்கு தானே இருக்கும். பூர்வக்குடி மனிதர்கள் இதை பற்றி பேசவே இல்லை. நீங்கள் லட்டு கொடுங்க, பூந்தி கொடுங்க, எதுவும் கொடுக்காம கூட இருங்க, எங்கள் சாமி நாங்கள் சும்மா வெறுங்கையில் கூட போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்துக்கள் அவங்க சாமியா நினைக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இப்ப அங்க போற இந்துக்கள் வந்து விரதம் இருந்து போறாங்க இல்லையா? இப்ப அங்க ஒரு இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வரும்போது அந்த அந்த நம்பிக்கையிலே கை வைக்கிற.
இல்லை, இப்போ எல்லா ஹிந்து, இப்போ இதில் ஒரு வரலாற்று ரீதியான ஒரு புரிதல் நம்ம மக்களுக்கு வேண்டியது என்னென்னா, நம்ம முருகன் கூட இப்போ பழனியில் இருக்க முருகன் கூட அவங்க வந்து பால் காவடி எடுத்துகிட்டு போவாங்க. முருகன் வந்து வெஜிடேரியன் சாமி. இப்போ பழனியில் இருக்க முருகனுக்கு பஞ்சாமிரதம் தான் கொடுக்க முடியும்.
ஆமா ஆமா.
ஆனால் கொஞ்ச நாளுக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி மச்சக்காவடின்னு ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. மச்சக்காவடினா என்ன?
மச்ச காவடினா பால் காவடி, மலர் பூ காவடி, மச்ச காவடின்னு ஒரு காவடி இருக்குல்ல, எல்லாருக்கும் தெரியல அந்த வார்த்தை. மச்ச காவடினா மீன் எடுத்துகிட்டு போகிறாங்க. மீன் எப்படிங்க நீங்கள் போய் பழனி ஆண்டவர் கொடுப்பீங்க? அவருக்கு பழனி ஆண்டவருக்கு மீன் கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். ஏன் கொடுக்கலாம்? அவர் வள்ளியோட கணவன். அவர் மீன்லாம் சாப்பிடுவார், மீன் தேனை திணை எல்லாம் தான் சாப்பிடுவார். அதெல்லாம் கொடுப்போம்னு பொதுமக்கள் சொன்னாங்கன்னா, உண்மையிலே முருகர் கடவுளாக இருக்கும் பட்சத்தில் முருகர் என்ன சொல்லுவார்? எனக்கு மீனும் ஒன்று தான், பாலும் ஒன்று தான், தயிரும் ஒன்று தான், நெய்யும் ஒன்று, எல்லாம் எனக்கு ஒன்று, நான் படைச்ச பொருள் இதெல்லாம். இல்லை எனக்கு என்ன வித்தியாசம்? நீ எதை வேணால் கொண்டா, உன் பக்தி தான் முக்கியம். ஏன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், தமிழ் மரபுல கடவுளை விட பக்தனுக்கு மரியாதை ஜாஸ்தி. ராமர் கூட நம்ம என்ன சொல்லுவோம், சபரி வந்து கடிச்சு கொடுத்தாங்க, எச்ச பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் ராமர் வந்து அது ஒன்றுமே சொல்லலை, சபரியோட அன்பு தான் முக்கியம்னு சொன்னார். நந்தனார் வந்து செருப்பு போட்ட காலை வச்சு சிவனோட கண்ணில் தோளில் காலை வைக்கிறாரு, கண்ணில் காலை வைக்கிறாரு. சிவன் கோச்சிக்கவே இல்லை, அவருக்கு தான் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஏன் வந்து அருள் பாலிக்கிறாரு? அவர் கொண்டாந்து கொடுத்தது மாமிசம் தான். வாயில தண்ணி கொண்டாந்து உட்காந்து கொப்பளிக்கிறாரு. சிவன் தலையில கொப்பளிக்க, சிலை தலையில கொப்பளிக்கிறாரு. ஆனால் சிவன் கோச்சிக்கல, உனக்கு என் மேல அவ்வளோ பக்தியா அப்படின்னு சிவன் ஃபீல் பண்றாருன்னா, இப்போ பெருமாள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த தலைமுறை சேர்ந்தவராக இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்த பெருமாளும் ஒருவேளை தப்பி தவிர மீன் இருந்தா பெருமாள் என்ன சொல்லுவாரு? மச்ச அவதாரம் என் அவதாரத்துலேருந்து ஒரு பொருள் தானேப்பா கொண்டு வா அப்படின்னு தானே சொல்லுவார். அதெல்லாம் ஒரு பெரிய தீட்டு, போய் கழுவி கொடுப்பா அப்படின்னு பெருமாள் சொல்லுவாரு. அப்போ பெருமாளே இது சொல்ல மாட்டாருன்ற பட்சத்துல நடுவுல இருக்கிறவங்க ஏன் இதை சொல்றாங்க? ஏன்னா ஆதிக்கம் போயிடும்.
இப்ப அர்ஜுன் சம்பத் கூட ஒரு பேட்டியில பார்த்தேன். இப்ப அவர் சொல்றாரு, அது வந்து ஒரு புனித ஸ்தலம், எதுவா இருந்தாலும் பிரசாதம் ஆயிடுச்சு, இனிமே என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
ஸோ பிரசாதம்ன்றது மனிதர்களுக்கு அது லட்டு, கடவுளுக்கு அது லட்டுவா? கடவுளுக்கு எல்லாமே சமம்ன்றப்போ கடவுள் இதை பற்றி பெருசாக பொருட்படுத்த போகிறதில்ல. அப்போ பொருட்படுத்துறது யாருன்னா, யாரோ ஒரு மனிதனுக்கு வேலை ஆகணும், யாரோ ஒரு மனிதனுக்கு ஆதிக்கம் வேணும். ஆதிக்கத்தை எப்படி செலுத்த முடியும்? நீ வேற, நான் you are different, you are the other, நான் தான் இங்கே அத்தாரிட்டின்னு யாரோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. இந்த ட்ராமாவுக்குள்ளே நம்ம விழணுமா? இது அவங்க ரெண்டு ஆண்களுக்கு உண்டான ட்ராமானா நீங்களே அடிச்சுக்கோங்க, நீங்களே பிடிச்சிக்கோங்க. பொதுமக்களை ஏன் கொண்டாந்து இதில் சேர்க்குறீங்க? பொதுமக்களை ஏன் தூண்டி விடுறீங்க? இந்த லட்டு பற்றி பேசுறதுனால பொதுமக்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இல்ல, இந்து சென்டிமெண்ட்ஸ் வந்து புண்படுத்திட்டாங்க.
இதில் எந்த ஹிந்து உண்மையான ஹிந்துவுக்கு இதில் சென்டிமெண்ட்டே இருக்காது சார். உண்மையான ஹிந்துலே பல ரகங்கள் இருக்கிறாங்க. ஹிந்துலே எல்லா விதமான கறிகள் சாப்பிட்றவங்க இருக்காங்க. மீன் எல்லாம் இந்து மதத்தில் புனிதமானது, மச்சாவதாரம் அது. மாடு புனிதமானது. அதுலேருந்து வர ஒரு பொருள் எப்படி அசுத்தமாயிடும்? அது அசுத்தம் இல்லை. மாடே புனிதம்னா மாடோட ஒரு பகுதி எப்படி அசுத்தமாகும்?
இன்னொன்னு இதுல என்ன சொல்றாங்க, இப்ப மாட்டு கொழுப்பு கூட கலந்துருக்கலாம் அப்படின்லாம் பேச்சு வருது இல்லையா? இப்ப வந்து அந்த நெய்யில இப்ப வந்து பால் வந்து நீங்க குடிக்கிறீங்க, அதுலயும் கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நெய்யே மாட்டு கொழுப்பு தானே அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா,
ஆனா வேற வேற கொழுப்பு, இது வேற அது வேறன்னு சொல்றாங்க. அது எப்படி?
இப்ப இது வந்து ஜெயினர்களுக்கு இருக்க கோட்பாடு. இதை பத்தி இந்துக்கள் ஏன் கவலைப்படணும்னு எனக்கு தெரியல. ஜெயினர்களுக்கு தான் அவங்க மாமிசமே சாப்பிடக்கூடாது, எந்த விதமான மாமிசமும் சாப்பிடக்கூடாது, வெறும் மரக்கறி தான் சாப்பிடணும். அதனால ஒரு வழி இல்லாமல் அவங்க ஆட்டுப்பால் மாட்டுப்பால் எல்லாம் குடிப்பாங்க. காந்தி கூட உணவு பற்றி ரொம்ப நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வித் ஃபுட்டு பண்ணும்போது அவர் என்ன பண்ணாரு, நம்ம பாலே குடிக்க மாட்டேன், ஏன்னா பால் வந்து கண்ணுக்குட்டிக்கு உண்டானது, நான் போய் அதை குடிக்கிறது வந்து வன்மம், அது வந்து ஹிம்சை, அகிம்சாவாதியான நான் போய் கண்ணுக்குட்டியோட பால், கண்ணுக்குட்டிக்குன்னு இருக்கிற பால் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடம்பு கெட்டு போய்
ஆட்டுப்பால் குடிச்சார்ல அவரு.
கஸ்தூர்பா சொல்லி பரவாயில்ல மாட்டுப்பால் தானே குடிக்க மாட்டீங்க, தயவுசெய்து ஆட்டுப்பாலை குடிங்கன்னு சொன்னதுனால அவர் ஆட்டுப்பால் குடிச்சாரு. ஏன் ஆடு குட்டிக்கு வேண்டிய பால் இல்லையா அது? ஆடே கொஞ்சம் தான் பால் கறக்கும், அது இவர் குடிச்சிட்டாருன்னா எல்லா விதத்துலையும் ஒரு விதமான இம்சை இருக்கு. அது ஜெயினர்களோட கோட்பாடு. ஏன் ஜெயினர்கள் அவ்வளவு மரக்கறி சாப்பிட்டுட்டு, அதுவும் விதை இல்லாத கறி தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து கோவக்காய் சாப்பிட மாட்டாங்க, அவங்க தக்காளி சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, தர்பூசணி சாப்பிடக்கூடாது, பப்பாயா சாப்பிட, இதெல்லாம் அவங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் விதை இருக்குது. அதே மாதிரி வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, கேரட், ரேடிஷ் எதுவும் அவங்க சாப்பிடக்கூடாது.
வெங்காயம் பூண்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, கேரட்டு கூட.
அப்போ மிச்சம் என்ன இருக்குது? எதுவுமே இல்லை. அதை சாப்பிட்டா அவங்க என்ன ஆவாங்க? உடம்பு தான் கெட்டு போகும், இம்யூனிட்டி குறைஞ்சிரும். அதனால ஒரு காம்பன்சேஷனாக அவங்க வேறு பசும் பால் மட்டும் எருமை பால் குடிக்க மாட்டாங்க, வேறு எந்த பாலும் குடிக்க மாட்டாங்க, வெறும் பசும் பால் மட்டும்தான் குடிப்பாங்க. புளிச்ச தயிர் சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரெஷ் தயிர் சாப்பிடுவாங்க. இது ஜெயினர்களுக்கு இருக்கிற கோட்பாடு.
இப்ப பசும்பாலை விட எருமைப்பால் தானே நல்லது.
நமக்கு தெரியும் சார், அது அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க எந்த அந்த காலத்துல அறிவு அந்த காலத்துல அவ்வளோதான் சயின்ஸ் அவங்களுக்கு தெரியும்.
எதனால அதை வந்து அவாய்ட் பண்றாங்கன்னு கேக்குறேன்.
அந்த காலத்துல ஃபுட் செயின், ஃபுட் வெப்பு, ஈகோ சிஸ்டம்ன்றதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது உயிரே கஷ்டப்படுத்திடக்கூடாது, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஏன் காய்கனி எல்லாம் கூட உயிர் தான், அவங்களுக்கு தான் தெரியுது காய்கனி எல்லாம் உயிருன்னு தெரியத்தானே செய்யுது.
ஏங்க பசுமாடும் உயிர் தான், எருமாடும் உயிர் தானே.
உயிர்லேயே வேரியேஷன் வச்சிருக்காங்க. சில உயிரை சாப்பிடுவோம், சில உயிரை சாப்பிட மாட்டோம்னு சொல்றாங்க. சில பேர் எல்லா உயிரும் சாப்பிடுவோம்னு சொல்றாங்க. எந்த உயிரும் சாப்பிடாம உயிர் வாழ முடியாது இல்லையா? அப்போ இந்து மதம் என்ன சொல்லுது? உயிர் இந்த உலகமே ஒரு வாய், ஒருத்தர் இன்னொருத்தரை சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறாங்க, இதுல நீ தப்பிக்க முடியாது, இப்படிதான் இருக்கு உலகம், இதுக்கு நீ பொருந்தி போன்னு சொல்றது தான் இந்து மதம். சமணம் தான் என்ன சொல்லுது? நான் சூஸ் பண்ணுவேன், இருக்கிறதுல லீஸ்ட் ஹார்ம்ஃபுல் திங்ஸ் தான் நான் பண்ணுவேன்னு சொல்லுது. நம்ம எது கஷ்டப்பட்டு சமண மதத்தை காப்பாற்றணும்? எனக்கு அது புரியவே இல்லை. இந்து மதம் இந்து மதம்னு சொல்லிட்டு சமண மத கொள்கையெல்லாம் ஏன் கொண்டாந்து இங்கே ஹைஜாக் பண்ணி கொண்டாந்து வைக்கிறீங்க? இது சமணர்களோட கொள்கை, இந்துக்களோட கொள்கை இல்லையே. ஸ்மார்த்தர் கொள்கையை கொண்டாடுறீங்க, வைணவ கொள்கையை கொண்டாடுறீங்க, ஜெயின கொள்கை, ஹிந்து கொள்கை எங்கே போச்சு? ஹிந்து கொள்கை என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசியும் ஒரு தாய்க்கு பிறந்தது, அதனால எல்லாம் சமம்.
இப்ப ஸ்மார்த்தர்களே வந்து அந்த காலத்துல யாகம் வளர்க்குற காலத்துலலாம் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க.
ஆமா, வைதிக மதத்துல மாட்டுக்கறி சாப்பிட்றது, குதிரை கறி சாப்பிட்றது, ஹிப்போபாட்டமஸ் கறி சாப்பிட்றது, ரைனாசரஸ் கறி சாப்பிட்றது எல்லாம் தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ அது ஒன்றும் பெரிய அது அபச்சாரமெல்லாம் கிடையாது. இப்போ அவங்க ஜெயின மதத்துலேருந்து தழுவி சில பேர் நடுவில் என்ன ஆச்சுன்னா சார், ஒரு ஹிஸ்டாரிக்கலி ட்ரூத் என்னன்னா, ஆதிசங்கரர் போய் நிறைய ஜெயின்ஸை அவரோட மத ஸ்மார்த்த மதத்தை கன்வெர்ட் பண்ணிட்டார். ராமானுஜர் பேர் நிறைய ஜெயின்ஸை போய் வைஷ்ணவ மதத்தை கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அவங்க டயட்ரி ப்ராக்டிசஸ் இப்போ பொது வெளிக்கு வந்துருச்சு. அப்போ அவங்க என்னென்னலாம் ஜெயினர்களாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எந்தெந்த பண்டிகையெல்லாம் ஜெயினர்களாக கொண்டாடினாங்களோ அதை தான் அவங்க இந்து மதத்தில் கொண்டாந்து சேர்க்குறாங்க. அப்போ இந்த கன்ஃபியூஷன் அடிப்படையில் இருக்கிற ஹிந்துவுக்கு இந்த கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. ஹிந்து மதம் எப்படிப்பட்ட மதம்னா எதா இருந்தாலும் அதோட உறவாடும், எதா இருந்தாலும் அது என்னுடையதுன்னு எடுத்துக்குவோம்.
அப்ப இந்த சர்ச்சை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை நீங்க சொல்ல வரீங்க.
இது நமக்கு பொதுமக்களுக்கு பெரிய விஷயம் இல்லை சார், நமக்கு வேண்டாத வேலை இது.
இல்ல, ஆனா இப்ப வந்து ஒரு ஒரு மத அரசியலை கையில் எடுக்கிறாங்கல்ல.
ஆமா, அப்போ இது மத அரசியல் யாரை வைத்து இதை கையில் எடுப்பாங்க? மக்களோட சென்டிமெண்ட் வச்சு தான் கையில் எடுப்பாங்க. மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி, மக்களை வந்து முட்டாளாக்கி, மக்களை வந்து ஐயோ எங்கள் கோயிலில் அப்படின்னு சென்டிமெண்ட்டை உருவாக்கிட்டா மக்கள் போய் அப்படியே கொந்தளிச்சு போய் எதாவது பண்ணுவாங்கன்னு மக்களை தேவையில்லாமல் உசுப்புறதுக்கான வேலை இது. அப்போ மக்கள் என்ன சொல்லணும்? ஏன்னா எங்களுக்கு இது மேட்டரே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களா, தனியாக ஓரமாக போய் சண்டை போட்டுவாங்க, எங்களை நடுவில் இதில் இழுக்காதீங்க, எங்களுக்கு வேலை வெட்டி இருக்குது, புள்ளக்குட்டி இருக்குது, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோன்னு வித்தியாசப்படுத்தி ஒதுங்கி இருப்பது தான் மக்களுக்கு புத்திசாலித்தனமே தவிர,
ஆனா எல்லாமே லட்டை பத்தின்னு பேசுறாங்க.
லட்டு இல்லாத காலத்தில் கூட நம்ம இங்கே ஹிந்துவாக இருந்தோம் சார். லட்டு எப்போ வந்து? லட்டுவே தமிழ் வார்த்தை கிடையாது. லட்டுன்றது ஒரு தமிழ் பண்டிகை, ஒரு தமிழ் பண்டமா? இல்லை இல்லை, அது ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்த பண்டம், அதை பற்றி நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டோம்?
இல்ல, நீங்க நிறைய பொதுமக்கள் பேசுற அந்த வீடியோ பைட்ஸ்லாம் பார்க்கும்போது சிலர் சொல்றாங்க, அப்பவே நினைச்சோங்க முந்தி மாதிரி திருப்பதியில லட்டு இப்ப டேஸ்டா இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ இவர் பண்ண வேலையில என்ன பெரிய சொதப்பல் ஆகும்னா, இனிமேல் திருப்பதியில் போய் யாரும் லட்டு வாங்க மாட்டாங்க.
அப்ப
அப்போ அவங்க பிஸ்னஸ் தான் அடிபட போகுது. தொலைநோக்கு பார்வை இல்லாமல் பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்டண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான விலையை அவங்களே கொடுப்பாங்க. அது ஆந்திரா நடக்கிற பிரச்சனையை பற்றி நம்ம அந்த ரெண்டு ஆண்கள் கூட இருக்கிற ஈகோ பிரச்சனையை பற்றி நம்ம பேசி நம்ம ஏன் நம்ம தொண்டை தண்ணியை வீணாக்கணும்? நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, இவங்க எல்லாம் இந்து மதத்தோட பெரிய குருமார்கள் கிடையாது. They are not the boss in Hinduism. ஹிந்துயிசம்ல pass யாருன்னா அந்த கடை கோடி பெண் இருக்கிறாங்கல்ல, என் பிள்ளைக்கு நீ உடம்பு சரியில்லை, இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு பிரசவம், எனக்கு எந்த சாமியை கும்பிட தோணுதோ அந்த சாமியை நான் கும்பிட்டுப்பேன்னு ஒரு பெண் சொல்கிறாள், அந்த பெண் தான் ஹிந்து மதத்துக்கு முதலாளி. அந்த பெண்ணை இவங்க யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. இவங்க ஆண்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க ஓரமாக போட்டுக்கிட்டோம். பட் பெண்கள் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த சாமி வேணும்னாலும் நாங்களே பிடிச்சி நாங்களே கும்பிட்டுப்போம். நாங்கள் கூப்பிட்ட எல்லா சாமியும் வரும்ன்றது பெண்களோட நம்பிக்கைன்றதுனால இதற்கும் அந்த லட்டுக்கும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இந்த லட்டு பிரச்சனை தனியாக வச்சுக்கலாம். அந்த கோயில் பெண் சாமிக்கான கோயிலா? அதை ஏன் இவ்வளோ நாளாக மறைச்சின்னு இருக்கீங்க? ஏன் பெருமாளுக்கு கரெக்டாக சில இடங்கள்ல மட்டும் பூ வச்சு நீங்கள் ரவுண்ட் அடிக்கிறீங்க? அது உண்மையிலே பெண் சாமியான்னு கண்டுபிடிக்க வேண்டிய
இல்ல, அவருக்கு அலங்காரம் பிடிக்கும் பெருமாளுக்கு.
இது பெருமாள் வந்து சொன்னாரா? இந்த கதைகள் இப்போ நீங்கள் இந்த யுவல் நோவா ஹராரி இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கார் சார், நெக்ஸஸ் அப்படின்றது. அந்த புக்கில் அவர் இதை பற்றி சொல்லியிருக்கார். நீங்கள் இந்தியாவோட பொறுத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவை பற்றி சொன்ன மாதிரியே எழுதியிருப்பார்.
பவர் வேணும்னா கதை சொல்லணும். ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து அறிவியல் விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த பிரெயின் இல்லை. நம்ம பிரெயின் என்னவா இருந்தாலும் ஒரு குரங்கு பிரெயின் தானே. அதனால கதை சொன்னால் எல்லாம் மயங்கிடுவாங்க. ஒருத்தன் கதை சொன்னால் அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மைதானே இப்போ நடக்கிற விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுது.